மாமா ரகுநந்தனா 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 ரகுநந்தனா. மாமா, உங்கள் பொற்பாத கமலங்களுக்கு மாமா, உங்கள் மைத்துனனாகிய நகுலன் அநேக கோடி வணக்கம் மாமா.
நகுலா. ஆமா, நல்லதாகட்டும். ஏழு மேலே ஏழு.
மாமா, அப்படி இருந்தாலும் தமிழமேனோ மாமா, இன்னும் ஏன் தாமிதம்?
மைத்துனா,
புறப்படுங்கள் மாமா, போகலாம்.
இந்நாளையில் வெடிந்தால் பத்து எட்டும் பதினெட்டாவது நாள் சண்டை.
சண்டை ஏன் தாமதமாக இருக்கிறாய் மாமா?
ஏன் தாமதமாக இருக்கிறாய்? தாய், தாமதம் ஒன்றும் கிடையாது.
கிடையாது,
குருசத்திரத்தில் எதிரியான சகுனி அமர்ந்திருக்கிறான்.
அமர்ந்திருக்கிறான்.
இன்று நாளையில் நீ அந்நாளையில் வைத்த சபதத்தை அவனிடத்திலே போர் புரிந்து வெற்றியை காண்.
ஆகட்டும் மாமா, உங்கள் ஆசீர்வாதம் இருந்தால் வெற்றியை கண்டு வருகிறேன்.
வர ஆகட்டும், வெற்றியோடு சென்று வா. உன்னை ஆசீர்வாதம்.
ஆகட்டும்.
எதிரியான அதாவது நகல இருந்தா நம்முடைய சண்டைக்கு வரலாம் வரலாம்.
எதிரியாகிய சகுனி எங்கிருந்தாலும் சண்டைக்கு வரலாம்.
இந்த ஊர் தோட்டி ஏடா தம்பி,
ஏய், அட குட்டி பயல உன்னை வெற்றி குட்டி பயல உன்னை
ஏய் ஏய் சொல்றா, வாடாங்க.
ஆட பார்த்துட்டு உனக்கு ஏழரை ஆரம்பிச்சிருச்சு, சண்டைக்கு நின்றா.
இருறா கொஞ்ச நேரம். யாருக்கு ஏழ்ற? சண்டைக்கு தான் வந்துக்கிறேன், சோறு சாப்பிட வந்துக்கிறேன்.
உன்னை பார்த்தா அது மாதிரிதான் தெரியுது.
அன்று நாளையில் சூதனால் வேடையாடி நாடு நகரம் அனைத்து பருத்திய மருமகன் கொடுக்கிற போது கையிலாவத கை கட்டி நிச்சிட்டு விரல வெட்டுன்னு சபதம் வச்சுட்டு போனேன்.
ஆமா ஆமா,
நானும் இதைத்தான் எதிர்பார்த்தேன் வாடான்னு.
ஏய், நீ எப்போ நீ நல்ல காரியத்துக்கு வந்தவன் கிடையாது.
அன்னைக்கு ஏய்
என் தந்தை ஆகிய ஈமைக்கடனுக்கு கெட்ட காரியத்துக்கு வந்தவன்.
சம்மந்தி சேர்த்து போனாரு. யாரவா சம்மந்தி சேர்த்தாரு. துணி போட வந்து சோறு சும்மா
போட்ட வந்தோமா சாப்பிட்டோமா போயிட்டே இருக்கணும்.
சோறு போட்டா சும்மா இருக்கிறதுக்கு யாரா கூலிப்பா?
கெட்ட சகனத்துக்கு வந்தவன் யாரும் தங்கக்கூடாது.
சோறு போட்டா
ஆனா நீ வந்து எப்ப அஸ்தினாபுர கால் வைத்தாயோ அப்போவே அவனுக்கு சனியம் புளி புளித்து விட்டது.
சோறு போட்டா சும்மா இருக்கிறதுக்கு யாரா கூலி கேட்பாங்களா? சோறு போடுறது எம் மருமக, இருக்கிறதுக்கு ஏடா போட்டுக்கிற துணி எல்லாமே அவன் கொடுக்குறான். நான் இருக்கிற சும்மா, உனக்கு என்ன வழி?
ஓசி சோ ஓசி சோர்ல உடம்பு அழுத்துற நின்றா சண்டைக்கு.
ஆமாடா. அப்படி இருந்தாலும் அவன் என்ன பண்ணுவான்?
ஆமா,
விட்டு விடு பெரிய என்னாத ஒரு கெட்டிக்கார போல பேசாத.
ஏய் யுத்தம் எப்படி என்ன எனக்கு போல பேசாதே. ஏ வாடா பயிரே நீதான் எனக்கு. ஏ வாடா பயிரே நீதான் எனக்கு. ஏய் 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 வாடா. ஏய் ஏய் கரிவாசி, ஏய் கரிவாசி, அவன் அடிச்சு நான் சாகுனா பார்த்தா நீ ஒரு எனக்கு எப்படிக்கிற?
ஏ ஆமா,
உன்னை பார்த்தா எனக்கு ஆனா தூண்டி முள்ள நான் உனக்கு சொல்கிற வீரனே எனக்கு. தூண்டி முள்ள நான் உனக்கு சொல்கிற வீரனே எனக்கு. ஏ வாடா பயிரே நீதான் எனக்கு. ஏ வாடா பயிரே நீதான் எனக்கு.
ஆயிட்டு ஆயிட்டு ஆயிட்டு
ஐயோ
ஆனா மகாராஜா
சத்து ஒரு சொருக்கு
ஒரே சொல்லுகிறான் பொழுதப்பா.
நகுலா,
மாமா
சகுனியே நீ மடித்து மலை போல சாய்த்திருந்தாலும் அன்று வைத்த சபதமானது இருக்குதுவா, எந்த கையால் சூதாடினாயோ அந்த கரங்களை வெட்டு வரை நான் ஓய மாட்டேன் என்று.
சாய்த்திருந்தாலும் ஆமா ஆகட்டும் மாமா.
அவன் கைகளெல்லாம் வெட்டிடு. என்ன கையை
வெட்டுவேன் மாமா. மாமா, நீங்கள் சொல்லிய வண்ணம் இரு கரங்களையும் கைகளை வெட்டிவிட்டு விரல்களை வெட்டிவிட்டேன்.
சபதம் முடிந்திருக்கிறது. நீ பாடை கூடாரம் சென்று ஆவாசமாக அமர்ந்திரு, நான் வரேன்.
முடிந்திருக்கிறது. ஆகட்டும் மாமா.
பாப்பா நின்று போது போறவா. அண்ணா,
அண்ணா
யாருன்னு தெரியுதா?
அண்ணா, ஓ, அதாவது அண்ணா என்று அழைத்த உடனே உன்னுடைய குரலாகப்பட்டது எனக்கு தெரியும் அப்பா. இருந்தாலும் இன்று நடந்திருக்கிற விஷயம் எல்லாமே உன்னுடைய சூழ்ச்சியினால் நடந்த விஷயம். கண்ணா,
அண்ணா,
இன்று நாளையில் இந்த உயிராகப்பட்டது போக போகிறது.
உயிர் போக நிலையாக இருக்கிறாய்.
இருக்கிறேன்.
ஆமா,
இருந்தாலும் இது யாருனால எதற்காக இந்த நிலை எனக்கு வந்தது? உன்னாலதான். நீ சொல்லிய வண்ணம் ஒரு ஒரு நாளும்
இந்த பதினெட்டு அக்ரோணி சேனையை மடிக்க வேண்டுமே என்று கௌரவர் சேனையில் உன்னையும் பாண்டவரணையிலே நானும் இருந்து இந்த மகாபாரத சரித்திரத்தை நடத்தி வந்தோம்.
ஆமா ஆமா
கடைசியில உனக்கு என்ன தேவை?
இப்படி உன்னுடைய வார்த்தை கட்டுப்பட்டு நான் துரியோதனிடம் இருந்து ஒரு ஒரு நாளும் உதிட்டு உறவும் பள்ளியில் பக வைத்து கருவறுத்து கொண்டு வந்திருக்கிறேன். இன்று நாளையில் எனக்கு மூன்று வரம் வேணும்.
என்ன வரம்?
முதல் வரம், ஜெகனி கெட்டவன் கெட்டவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் ஊர் மக்கள். அதனால எனக்காக ஒரு ஜெகனி ஒன்று ஏற்படுத்த வேண்டும்.
ஊருக்கு ஒரு ஜெகனி.
ஆமா.
ஜகுனி கெட்டவன் என்று உன்னை தூசித்தபடியால் ஊருக்கு ஒரு ஜகுனியை ஏற்பாடு செய்து நாளை பிறக்கக்கூடிய கலியுகத்தில் அந்த சகுனி மீதில் அமர்ந்து தீராத நியாயமாக இருந்தாலும் அந்த சகுனி மீதில் அமர்ந்து பெரியோர்கள் பேசினால் தீரும்படியாகவே ஒரு சகுனி ஊருக்கு ஒரு சகுனி உற்பணம் செய்கிறோம்.
ஆமா. ஆகட்டும். இரண்டாவது வரம் எனக்காக ஒரு பண்டிகை ஏற்படுத்த வேண்டும்.
என்ன வரம்?
இந்த பண்டிகையாகப்பட்டது என்னுடைய பெயர் அழியாது இருக்கணும். அப்படி ஒரு பண்டிகை ஏற்படுத்த வேண்டும்.
சகுனி கெட்டவன் என்பதுதான் உலகத்தில் பேசியிருக்கிறார்கள்.
ஆமா.
நான் இன்றோடு மடிந்து விட்டால் என் பெயர் மடியக்கூடாது, அதுக்காக எனக்கு சகுனி வேண்டும் என்று, அதாவது எனக்கென்று ஒரு பண்டிகை வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்.
ஆமா.
நாம் இருவரும் சேர்ந்து நடத்தியது பதினெட்டு அக்ரோடி சேனை, பதினெட்டு நாள் சண்டை.
ஆமா. ஆமா.
இந்த மகாபாரத சரித்திரத்தை நடத்தியிருக்கிறோம். உனக்காகவே வருட ஒரு முறை ஆடி மாதம் ஆடி பதினெட்டு என்கின்ற பண்டிகை உலக மக்கள் எல்லாம் கங்கையிலே சென்று செய்த பாவத்தெல்லாம் போக்கி ஒவ்வொரு வருடமும் வழிபடுவார்கள்.
ஆமா. ஆமா. ஆமா.
இந்த ஆடி பதினெட்டு பண்டிகை உன்னை சேரட்டும்.
மூன்றாவது வரம் பாவியான துரியோதனனுடைய தம்பிமாரெல்லாம் கொன்று விட்டான்.
என்ன வரம்?
அன்று நாளை இந்த கூட இருந்து அவன் ஒரு ஒரு நாள் அவனுடைய குடும்பத்தை கருவறுத்து இருந்தாலும் அவனுக்கு முன்னே என்னுடைய உயிராகப்பட்டது போக போகிறது. அப்படி இந்த உயிர் போகும் முன்னை எனக்கு வரம் என்ன வரம்? புள்ளனையாரையாக உருவம் கொண்டு அவன் இருந்து சுடுகாடு வந்த உடனே அவருடைய சுட சதையை பிடுங்கி ஒரு நாள் நான் சாப்பிட்டு விட்டு அப்புறமா என் உயிர் போக வேண்டும். மூன்றாவது வரம், அந்த வரம் எனக்கு வேண்டும்.
மூன்றாவது வரம், துரியோதனன் நாளை குருசத்திரத்தில் மடியும் வரை உன்னுடைய உயிரானது குள்ள நரியாக இருக்கும். அவன் மடிந்த பிறகு உன் சபரத்தை முடிந்த பிறகு உன்னுடைய உயிர் போகும் வரையும் வரவழைக்கிறேன்.
ஆகட்டப்பா, சென்று வா.
என்ன போயிட்டே பணம் தூக்கி ரெண்டு சபரதம் முடிஞ்சிருக்கிறது.
சாவு மேல சாவாயினு சாமி.
என்ன பண்றதப்பா, நேரம் அந்த மாதிரி திக்கு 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 திக்குன்னு அப்படிதான் கண்ணுக்கு.
போய் படுத்து பார்த்தாலையா வண்டி ஆக்சிடென்ட் மோதுற மாதிரியே தெரியுது கண்ணுக்கு. ஆ
இன்னொரு நாலு மணி நேரம்
இல்ல சாவு நடக்குது, அதான் ஒரு பிரச்சனை.
அதுக்குள்ள இன்னும் நிறைய சாவு நடக்குண்டா.
எத்தனை நடக்குதோ.
அதனால ரெண்டு பேரு சபரதம் முடிஞ்சிருக்கிறது, இன்னும் ரெண்டு பேர் சபரதம் இருக்குது.
ஆ முடிந்திருக்குது, இருக்குது.
அந்த ரெண்டு பேர் சபரதத்தை முடித்திக்க வேணுமே. ஆனால் தங்கை பாஞ்சாலி அந்த புறம் கேது நான் அழைத்ததா அழைத்தவா, அந்த அம்மா ஒரு கூந்தல் விரிச்சதுனால உலகத்துல எத்தனை கூந்தல் விரியுது பாரு.
ஆ ஆ ம் ஆ ஆ.
உடனடியாக சென்று தங்கையான பாஞ்சாலையே உன் அண்ணன் கண்ணன் அழைத்தார் என்று அழைத்தவா, பிறகு பேசலாம்.
ஆ. ஆ. ஆ, மகாராஜா ஓடியா ஓடியா. ஆ, அதெல்லாம் பண்ணிக்கிறவா. அது என்ன பண்ண ராஜா கம்னு என்னோன்னு பாடு. ஆளு ஆளு இல்லை, ஆளு இல்லை. ஆமா தூக்கப்பா. யாரு நீதான்? போயா புள்ளிய வாடா.
மாறி பதில்
இது பண்ணு.
கேள்வி
ஏப்பா போனதுக்கு ஹாஸ்பிட்டல்ல உயிர் வர வச்சிடுறாங்க பண்றாங்க. அதெல்லாம் தெரியாது.
தலைக்கா விட்டு தலைக்கு சாவலியா இந்த கம்பெனி நல்லா இருக்கும். போயிட்டு போனா காலு கை ஆடிட்டே இருக்குது. வாப்பா மூச்சு வர மாதிரி இருக்குது. போன் சாப்பிட்டுதாப்பா.
ஏய், இங்க பாருக்கா, தாத்தா என்ன ஓடினேக்கிற வேஷம் கட்டிக்கிறேன். அப்பா எங்கிற?
அப்பா நினச்சி.
எழுப்பு, கூப்பிடு, தாத்தா கூப்பிடு சொல்லு.
செத்து போச்சுடா. ஏ மகாராஜா ஓடியா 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 ஓடியா. புது.